கிரிஷ் அம்மான்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிடுறான். என்னடா இங்க வந்து உட்கார்ந்ததோட மட்டும் இல்லாம அம்மா அம்மான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க, யாருடா உங்க அம்மா இங்க இருக்கா அப்படின்னு விஜயா ஹால்ல நின்னு சத்தம் போடுறாங்க. அம்மா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுமா, அவன் உரிமையோட தானே அவங்க அம்மாவை கூப்பிடுறான். ஏண்டா உனக்கும் என்னவாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா, இவனோட அம்மா எங்கடா எங்க இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இருங்க இருங்க, கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு எல்லா பதிலும் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வாமா கல்யாணிமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூப்பிடுறான். என்ன பார்லர் அம்மா கூப்பிட்டது கேட்கலையா, இல்ல கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கீங்களா? என்னடா ரோகிணிய போய் இவன் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், நீயும் என்னவோ வர சொல்ற, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு கேட்க மனோஜ் தூங்கிக்கிட்டு இருந்தவரு எந்திரிச்சு வர்றாரு. ஏண்டா தூங்கவே விட மாட்டேங்கிறீங்க, ஒரு பிசினஸ் மேன் நிம்மதியா தூங்க முடியுதா? நிம்மதி இன்னும் கொஞ்ச நேரத்துல எவ்வளவு தூரம் கெடுதுன்னு நீயே பாருடா. என்னடா பிரச்சனை, ரோஹிணிய எதுக்குடா கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. ரோஹிணிய நான் கூப்பிடலடா, இந்த இருக்கான்ல இவன் தான் கூப்பிடுறான் அப்படின்னு சொல்றாங்க. இவனா, இவன் எதுக்குடா, டேய் நீ எதுக்குடா ஏன் பொண்டாட்டிய கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உன் ஒய்ஃபுங்கிறதுக்கு முன்னாடியே இவனோட அம்மாடா அவ, என்ன ஏதாவது கிறுக்கு ஏதாவது பிடிச்சிருச்சா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ரோஹிணி ரெஸ்ட் ரூம்ல இருந்து வர்றாங்க. விஜயா இத கேட்டு ஷாக் ஆகி ரோஹிணிக்கு பக்கத்துல போய், என்னடி இதெல்லாம், வாய திறந்தாலே சொன்னதெல்லாம் பொய்யா, இந்த ஒன்றரை வருஷத்துல வீட்டுல இருந்தப்போ நீ சொன்னதெல்லாம் பொய்யா அப்படின்னு திரும்ப திரும்ப கேக்குறாங்க. அம்மா அதான் பாத்துட்டீங்கல்ல, அந்த பார்லர் அம்மா கிட்ட போய் திரும்ப திரும்ப பொய்யான்னு கேட்டா என்ன ஒத்துக்கவா போறாங்க? சொன்னாலும் யாராவது ஒத்துக்க போறமா? என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஏண்டி திருட்டு கழுத, உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என்ன என்ன காரியம் பார்த்து வச்சிருக்க நீ? அப்போ மனோஜ் கேக்குறாங்க, அம்மா அப்போ ஏற்கனவே இவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சாமா, தெரியாமதான் இவள நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா அப்படின்னு கேக்குறாங்க. அட படிச்சவனே, இது இப்பதான் உனக்கு புரியுதா? நானே என் பையன் தலையில மண்ணை வாரி போட்டேனே, இந்த கேடு கட்டவளை போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே இந்த மாதிரி சொல்லிட்டு நெஞ்சிலேயே அடிச்சுக்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து கேக்குறாங்க, என்னடா பா எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களாப்பா, இதுக்கப்புறமும் என்னப்பா உண்மையா பொய்யான்னு நீங்க தான்ப்பா பார்த்துட்டு எல்லாத்தையுமே சொல்லணும். என்ன ரோஹிணி இதெல்லாம், அன்னைக்கு எங்க அம்மா முன்னாடி வந்திருக்கிறப்போ சாமி படம் முன்னாடி சத்தியம் பண்ணி இனிமே பொய்யே பேச மாட்டேன்னு சொன்ன, இந்த குடும்பத்துக்கு எதிரா பண்ண மாட்டேன்னு சொன்னையே, அந்த சத்தியம் கூட உனக்கு உறுத்தலையா? இப்போவாவது உண்மைய சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க அங்கிள், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. போதும் நிறுத்து, இதுக்கும் மேல வாய திறந்தேனா பாரு அப்படின்னு சொல்லி விஜயா அடிக்க வர்றாங்க. கல்யாணி கிட்ட நானும் எத்தனையோ தடவை சொன்னேன், நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தான் தப்பா போயிருச்சேன்னு அவனா அமைச்சுக்கிறேன்னு எத்தனையோ சொல்லி போட்டா, மன்னிச்சிருங்கம்மா இந்த ஒரு தடவையும் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க உங்க புள்ள மன்னிக்கிற மாதிரி வேலையவா பண்ணி வச்சிருக்கா? எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இப்போ ஒன்னும் தெரியாத மாதிரி இப்போ என் பொண்ணு பண்ணான்னு சொல்றீங்களா?
அத்தனைக்கும் காரணம் நீங்க தான், உங்க வளர்ப்பு சரியில்லை. பாருங்க ஆண்டி, என்ன எது வேணாலும் பேசுங்க, எங்க அம்மாவை பேசுனீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டி இவ்வளவு நாளா உன் கண்ணு முன்னாடிதான் பையனை திட்டிக்கிட்டு இருந்த, பாத்துட்டு சும்மா இருந்த, இப்போ உங்க அம்மாவை திட்டின உடனே உனக்கு கோபம் வந்துருச்சா? இத சொன்னதுக்கே கோபம் வருது, என் பையனோட வாழ்க்கையவே அழிச்சு வச்சிருக்கே, அப்போ எனக்கு எவ்வளவு கோபம் வரும்? எல்லாம் இவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. அந்த பையனை ஏற்கனவே சீர்திருத்த பள்ளியில போடணும்னு போலீஸ் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கேயே இவ மேல போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு. அவங்க என்ன சொல்றாங்களோ பாத்துக்கலாம், கோர்ட்டு கேசுன்னு உள்ள தள்ளட்டும், இவளை சும்மா மட்டும் விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி எத்தனை குடும்பத்தை இன்னும் அழிக்கணும்னு தெரியறாலோ தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டி அப்படிலாம் கிடையாது ஆண்டி, மனோஜ பிடிச்சிருந்தது, அவரை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. போதும் வாய மூடு, அவனை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? பண்ண பித்தலாட்டத்துக்கு நாங்களும் துணை போகணுமா? எல்லாம் ஒரு போதும் நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்துட்டு முத்து, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா முத்து? என்ன வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நீங்களும் மீனாவும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ வந்து மீனாவும் ரொம்பவே கோபப்பட்டு, என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நாங்க அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, ஆனா வந்து மாற்றப்போ நாங்க என்னங்க பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய பேசிட்டு ஊர் ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருந்தீங்க, எதுவுமே தெரியாம தானே வீட்டுல எல்லாருமே இருந்திருக்கோம். எவ்வளவு தூரம் நம்பணும், என்ன விடுங்க, உங்களை எவ்வளவு தூரத்துக்கு நம்புனாங்க, இதான கல்யாணமும் பண்ணி வச்சாங்க, இதான் நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடியே எனக்கு கிருஷ்ணன்னு ஒரு குழந்தை இருக்கான், உங்களுக்கு அது ஓகேவான்னு கேட்டுட்டு நீங்க கல்யாணம் பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ எங்க மேல பழிய போடுறீங்க? இங்க பண்ண தப்புக்கு எதுவுமே சொல்லாம அப்படியே துணை போகணும்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சொன்னேன்ல மீனா, இந்த பார்லரமா ஏதோ பெரிய விஷயத்த மறைக்குதுன்னு. இந்த பெரிய விஷயத்த மறைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு நாள் அது கையும் களவுமா மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன், பாத்தியா எப்படி மாட்டி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க முத்து, இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வாய மூடுடி, நீ எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு ரோகிணிய பார்த்து விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா கிட்ட சொல்றாங்க, சம்மந்தி அவளை மன்னிச்சிருங்க சம்மந்தி. என்னது, யாரு யாருக்கு சம்மந்தி? தராதரம் தெரியாத நீ எனக்கு சம்மந்தியா? அப்போ அண்ணாமலை, இங்க பாரு விஜயா, நம்ம எதுவும் பேசிக்க வேண்டாம், முத்து சொன்ன மாதிரி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். அங்கிள் என்னங்க அங்கிள் நீங்களே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற என்னம்மா பண்ண சொல்ற? உன்னை வீட்டுக்குள்ள விட்டதுக்கு, நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருக்கும்னு நம்புனதுக்கு இல்ல நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் பையன் அப்படி என்ன துரோகம் பண்ண உனக்கு? அவனோட வாழ்க்கையவே இப்படி குட்டிச்சோவராக்கிட்டியே. அங்கிள் ஆன்ட்டி நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இவளை வெளியே அனுப்பி கதவை சாத்துங்க அப்படின்னு விஜயா திட்டிக்கிட்டு இருக்காங்க.